அன்பு சொந்தங்கள் அனைவரையும் புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அன்பு சொந்தங்களே, நாம் இன்று திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் ஓமாந்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அன்ன காமாட்சி அம்மன் மற்றும் மாசி பெரியண்ண சுவாமி திருக்கோயிலுக்கு சென்றோம். கிளம்பிட்டா வாங்க போகலாம் மக்களே. இப்பொழுது நாம் கோயில் உள்ளே நுழைந்து விட்டோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோயில் வாகனம் நிறுத்தும் இடம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இப்போ பார்க்க போகிறது தாங்க, இந்த வழியாக தான் வாகனங்கள் உள்ளே வரும் இடம். இதுதான் வந்து கோயில் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. வாங்க போய் நிகழ்ச்சிகளை பார்ப்போம். இந்த முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த போர்டுலேயே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக திங்கள் வெள்ளி தான் இந்த கோயில் ஓப்பனாக இருக்கும். மிக சக்தி வாய்ந்த இந்த தலங்கள் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த வாங்க கோயில் உள்ள நிகழ்ச்சி காண்போம். பார்த்தீங்களா, இது வந்து மெயின் போர்டு. இது இந்த வேல் தாங்க முக்கியம். இந்த வேலை தூக்கி சுற்றிட்டு போனோம்னா நம்ம வேண்டுதல் நிறைவேறும். இந்த வேலை தூக்கி கோயிலை சுற்றி வருவாங்க. இப்போ பார்க்குறது தான் வந்து மாசி பெரியண்ண சுவாமியோடைய ஆலயம். தெரியுதுங்களா? பாருங்க, எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு வேலை தூக்கிட்டு வராரு பாருங்க, கோயிலை சுற்றி வராங்க. ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த கோயிலில் வந்து முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பூசைகள் நடைபெறும்பாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, பன்றி முப்பூசையும் நடத்துகிறாங்க. இது வந்து மிக சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வேண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? பாருங்க கோயிலோட கலசம். இது கோயில் சாமியை பார்க்கலாம். இதில் வந்து கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி வழிபாடு மட்டும்தான் அங்கே இருக்கும். அதான் பார்த்தீங்களா, ஜோதி வழிபாடு, அதாவது விளக்கு தீபார்த்தனை, அந்த இதுதான் ஜோதி வழிபாடு. இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அன்ன காமாட்சி அம்மன் ஆலயம். பார்த்தீங்களா மக்களே?
இதுதான் பூசாரி. பாருங்கள், இந்த மண்ணு தான் வந்து சக்தி வாய்ந்தது. இந்த மண்ணு தான் விபூதி. இங்கே விபூதின்னு தனியாக தர மாட்டாங்க, இதுதான் விபூதி. இது ஆனால் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது மக்களே. அங்கே வந்து நம்ம வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு போகணும். ஓகேங்களா? அனைத்துக்கும் சிறந்த மருந்து இந்த விபூதி. அதாவது இந்த விபூதினா மண். இந்த மண்ணு தான் இங்கே பெரிய. பாருங்கள், கோயிலுடைய வளாகத்தை பாருங்கள். இங்கே வந்து காது குத்து, மொட்டை அடித்தல் போன்ற ஃபங்க்ஷன்கள்லாம் இங்கே சிறப்பாக நடைபெறும். இங்கே அங்கங்கே மண்டபம் இருக்கும், சமையல் கூடங்கள் இருக்கும். இங்கேயே சமைத்து அனைவரும் உண்டு மகிழ்வார்கள். அன்பு சொந்தங்களே, இந்த கோயிலை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் அங்கே போய் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி மன நிம்மதி அடைவீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த கோயிலுடைய சிறப்புகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர் போயிருக்க மாட்டார்கள். பாருங்கள், நல்லா தாராளமாக இருக்கும். பாருங்க, அவுட்ரு இதுதான். அவுட்ரு வெளியே போகிறதுக்கு சூப்பரான ஏரியா. நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும் திருவிழா டைமில். நன்றி நண்பர்களே.